வியாசக பகவானால் கொடுக்கப்பட்ட நமது கண்ணான கண்ணன் காட்டும் மெய் வழி அல்லது கண்ணன் காட்டும் திருட்டு வழி என்றும் சொல்லலாம். நமது கண்கள் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் எதையெல்லாம் பார்க்கின்றோமோ நுகர்கின்றோமோ அனைத்தையுமே அது ஒரு ரெக்கார்டு செய்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் தான் பார்க்கின்றோம். ஆனாலும் பார்ப்பது எப்படியெல்லாம் கவனங்கள் அதில் அழுத்தங்கள் அதிகமாகின்றதோ அதற்கொப்பதான் மீண்டும் நினைவுக்கு வருவது. ஆனாலும் கண்களோ நம் உடலுக்குள் எலும்புக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. அதனால்தான் வியாசகர் இந்த இந்திர லோகத்தில் இரணியன் புகுந்து எங்களுக்கு தொல்லை கொடுக்கின்றான் என்று தேவாதி தேவர்கள் முறையிடும் பொழுது அதிலிருந்து மீட்பதற்கு சரியான உபாயத்தை கண்ணனால் தான் காட்ட முடியும் என்று நம் கண்ணின் நினைவுகள் கொண்டு எந்த வழியிலிருந்து தீமைகள் வந்தது, எந்த வழியிலிருந்து நன்மைகள் வருகின்றது, ஆகவே தீமைகள் நம்மை சாடும் பொழுதெல்லாம் நம்முடைய கண்ணின் நினைவு எங்கே இருக்க வேண்டும் என்று வியாசகர் கீதா சாரம் என்று கீதா உபதேசம் என்றும் இந்த கண்ணன், அதாவது நம்முடைய கண்கள், அதிலே நாம் நுகர்ந்து உயிரிலே படும் பொழுது நாதங்கள், அதான் கீதம், அதனுடைய சாரங்கள் எப்படியெல்லாம் உடலுக்குள் போய் சேருகின்றது என்று நினைவுபடுத்தி தீமை வரும்பொழுது நம்முடைய நினைவுகள் எங்கே செல்ல வேண்டும், அப்பொழுது தீமை நீக்கக்கூடிய பழக்கங்கள் நமக்கு எப்படி வரும் என்று வியாசகர் காட்டியுள்ளார். அதற்குண்டான ஒரு விளக்கு உரையைத்தான் இங்கே ஞானகுரு நமக்கு பல அனுபவங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில நுட்பமான விஷயங்களை இதிலே உணர்த்தி அந்த கண்ணன் காட்டும் மெய் வழியை நாம் பயன்படுத்த வேண்டிய முறைகளை இங்கே நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். உதாரணமாக நாம் ஒரு பொருளை தேடுகின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். தேடும் பொழுது எப்படி தேடுவோம்? எங்கே வைத்தேனோ தெரியவில்லையே என்று தலையை சொறிவோம். எங்கேதான் வைத்தேனோ என்றெல்லாம் சங்கடமும் வரும். பொதுவாக அத்தகைய சங்கடங்கள் வந்துவிட்டால் நம்முடைய பார்வை தன்னிச்சையாக கீழே தான் போகும். ஏன்னா அந்த சங்கடம் வரும் பொழுது இந்த ஆன்மாவில் இருப்பதைத்தான் அது நுகரும்படி செய்யும். இந்த ஆன்மாவில் இந்த சங்கடம் வந்து விடுகின்றது. ஆனால் அதற்கு பதிலாக சிந்தனையை கொஞ்சம் இந்த சங்கடத்தையோ சலிப்பையோ ஆத்திரத்தையோ விட்டுவிட்டு கொஞ்சம் சிந்தனை செலுத்தினோம் என்றால் நம் ஆன்மாவை விட்டு அகன்று புறநிலைகள் நுகரும் தன்மை வரும்.
காரணம், அந்த சிந்தனைகள் வரப்படும் போதுதான் பொருளை எங்கே வைத்தோமோ அந்த உணர்வின் அலைகள் படர்ந்திருக்கும். அதை நுகரும்படி செய்யும். அதை நுகரும் பொழுது இந்த இடத்தில தான் வைத்தேன் என்று உணர்ச்சி கொண்டு அதை நாம் அறிய முடியும். ஆனால் எங்கே வைத்தேனே தெரியவில்லை, எங்கேதான் போனதோ, எங்கேதான் வைத்தேனோ என்று திரும்ப திரும்ப தெரியவில்லையே தெரியவில்லையே, காணவில்லையே காணவில்லை என்று சங்கடமாக எண்ணிக்கொண்டிருந்தால் அதை தெரியும் உணர்ச்சியே நமக்குள் வராது. அதை அறியவும் முடியாது. தலையை சொரிந்து கொண்டே இருப்போம். அடுத்தவர்கள் நம்மை பார்த்து கேட்க ஆரம்பிப்பார்கள், என்ன தேடுகிறீர்கள் என்பார்கள். ஒரு பொருளை வைத்தேன், இப்போது எங்கே வைத்தேன் என்று எனக்கு தெரியவில்லை என்போம். அவர் மீண்டும் நம்மிடம் எங்கே வைத்தீர்கள் என்பார். இங்கேதான் வைத்தேன் என்று வெறுப்பாக சொல்வோம். அதை தேடக்கூடிய நிலையை ஞாபகப்படுத்தினாலும் இந்த காணம் என்ற உணர்வை நம்மளை வெறுப்பாக பேசும்படி சொல்லும். சிந்திக்கும் திறன் இயக்காது. அப்பொழுது அவர் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக பொருளை எங்கே வைத்தீர்கள், வைத்துவிட்டு எங்கிருந்து வந்தீர்கள், அதாவது எந்த வழியாக கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள் என்று சொன்னால் கொஞ்சம் சிந்தனை வரும். அப்பொழுது அந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்திலே படர்ந்த உணர்வலைகளும் நாம் கண்ணுற்று பார்த்து வைக்கும் பொழுது எடுத்துக்கொண்ட உணர்வும் நம் கையிலே வைத்திருந்தோம் என்றால் கையிலிருந்து வெளிப்பட்ட அந்த காந்த அலைகளும் எல்லாம் சேர்ந்து அது சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து வைத்திருக்கும், அது அலைகளாக இருக்கின்றது. அப்பொழுது இந்த நினைவை தூண்டியவுடன் அந்த எண்ணங்கள் வரும். ஆஹா, இந்த இடத்தில் தானே வைத்தேன், மறந்துவிட்டேனே என்று நினைவு வரும். போய் எடுத்து பொருளை எடுத்து விட்டேன் என்று சொல்ல முடியும். இதைத்தான் வியாசகர் கண்ணனை காட்டி கண்ணன் சொல்லுகின்றான் என்று, அதோ வருகின்றான் நாரதன், அதோ வருகின்றான் நாரதன், ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன். அவனிடம் கேட்டால், அந்த நாரதனிடம் கேட்டால் தீமையிலிருந்து விடுபடும் உபாயத்தை நமக்கு காட்டுவான் என்று கண்ணன் நமது கண்கள் சொல்வதாக காவிய படைப்புகளாக சாதாரண படிக்காத மக்களுக்கும் புரியும் விதமாக காட்டியுள்ளார். அது துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிவரும் உணர்வலைகளைத்தான் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றி பரவச் செய்கின்றதான் நாராயணன். அந்த நாராயண சூரியன் கவரக்கூடிய அந்த சக்தி தான் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி. நாராயணன் அபிமான புத்திரனாக நாரதனாக மாறுகின்றது. அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமான இதனால் கணவன் மனைவியாக அவர்கள் ஒன்றிணைந்து அகண்ட அண்டத்தில் வரும் எத்தகைய நஞ்சினையும் உணவாக எடுத்து ஒளியின் சுடராக மாற்றி அழியாத நிலைகள் கொண்டு என்றும் 16ஆக இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் தீமைகள் வரும் பொழுதெல்லாம் அது வெளியிலிருந்து வந்தாலும் சரி, மற்றவர்களிடமிருந்து வந்தாலும் சரி, அகத்திற்குள் நம் உடலுக்குள் உடல் உணர்விற்குள் இருந்து தீமைகள் வந்தாலும் சரி, நம்முடைய கண்ணின் நினைவுகள் எங்கே செல்ல வேண்டும், அதாவது தீமைகள் வரும்பொழுது நம்முடைய கண்ணின் நினைவில் எங்கே செல்ல வேண்டும், அப்பொழுது எதை எண்ண வேண்டும், எதை நுகர வேண்டும், அந்த தீமை நீக்கும் ஆற்றலை எப்படி பெற வேண்டும் என்று அதோ வருகின்றான் நாரதன் என்று கண்ணன் இங்கே இருக்கக்கூடிய தேவாதி தேவன் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கு சுட்டி காட்டுவதாக துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நமக்குள் சேர்ப்பிக்கக்கூடிய மார்க்கமாக வியாசர் அந்த கீதா சாரம் என்ற நிலையில் கண்ணன் உபதேசிக்கிறான் என்று நமது கண்ணான கண்களை நாம் பயன்படுத்த வேண்டிய முறைகளை தெளிவாக காட்டியுள்ளார். ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்தில் நம் பூமியில் தோன்றிய ஞானிகள் துருவ நட்சத்திரத்தினுடைய ஆற்றலை தங்கள் உடலிலே சேர்த்து அதை வலிமையாக விளைய வைத்துக் கொண்டவர்கள். அவர்கள் அனைவருமே உயிரோடு ஒன்றி ஒளியின் சுடராக மாறி இன்று துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார்கள். ஆக அவர்கள் அடைந்த அந்த அகஸ்தியனை போன்ற அருஞானியாக ஆகும் மார்க்கத்தை தான் வியாசகர் இவ்வாறு காட்டியுள்ளார். ஆக வியாசகர் காட்டிய அந்த தத்துவத்தை தான் ஞானகுரு நமக்கு இங்கே சுட்டி காட்டி நம்முடைய கண்ணினுடைய நினைவுகள், கண்கள் தீமை வரும்பொழுது எங்கே இருக்க வேண்டும், ஆனால் எங்கே செல்லுகின்றது, சங்கடத்தையோ சலிப்பையோ வேதனையோ விடுத்துவிட்டு எத்தகைய நிலையாக இருந்தாலும் கண்ணினுடைய நினைவுகள் தீமையை வென்ற நஞ்சை ஒளியாக மாற்றி அந்த துருவ நட்சத்திரத்தின்பால் செல்ல வேண்டும். அதிலிருந்து வரக்கூடிய சக்திகளை நுகர வேண்டும். அவன் எப்படி நஞ்சை ஒளியாக மாற்றி இன்று ஒளியின் சுடராக வாழ்கின்றானோ வளர்கின்றானோ அந்த அரும்பெரும் சக்திகளை இங்கே கண்ணான கண்களின் துணை கொண்டு இழுத்து கவர்ந்து நமது ஆன்மாவிலே படர்ந்துள்ள சங்கடத்தையும் சலிப்பையும் வேதனையும் தீமை செய்யக்கூடிய உணர்வுகளையும் மாற்றி அமைத்து இந்த இந்திர லோகத்தை மகிழ்ச்சியூட்டக்கூடிய நிலையாக மகிழ்ந்து வாழக்கூடிய சொர்க்க லோகமாக மாற்ற வேண்டும் என்று ஞான ஒரு வியாசகர் காட்டிய தத்துவத்தை நமக்கு விளக்குமுறையாக கொடுத்து அதை பயன்படுத்த வேண்டிய முறைகளை எடுத்து காட்டுகின்றார்கள்.